அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு jamakol prasannam பற்றின பதிவு. அது பார்த்தீங்கன்னா, எனக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியோட ஒரு நபர் ஒரு கேள்வியை கேட்குறார். ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, அதாவது என்னுடைய கேள்வி ஒன்றே ஒன்று தான் சார், என்னுடைய ஜாதகத்தை வச்சு தசாபுக்தி அந்தரம் சூட்ச மந்திரம் இதெல்லாம் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. என்னுடைய கேள்வி ஒரே ஒரு கேள்வி ஷார்ப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதற்கு jamakol prasannam ஒரு அற்புதமான டூல். கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குண்டான பதிலை ரொம்ப அற்புதமாக எடுத்து சொல்லிடும் இந்த jamakol prasannam. அந்த வகையில் நாம் ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு prasannam சார்ட் ஜென்ரேட் பண்ணுறோம். அவருடைய கேள்வியை பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா பாருங்க, அடுத்த ப்ரமோஷனாவது கிடைக்குமா, அடுத்த வரக்கூடிய காலகட்டத்தில் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து இணைக்கிறார். நான் பிரசன்ன சார்ட்டெல்லாம் ஜென்ரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சார் இப்போ ப்ரமோஷன் கிடைக்கிறது கேட்குறீங்களா இல்லை எப்படி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அவர் சொன்னார், சார் ஏற்கனவே ப்ரமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்ரைசல் வந்து அந்த ப்ரமோஷன் கிடைக்காம போயிருச்சு, இப்போ என்னுடைய அடுத்த ப்ரமோஷனாவது கிடைக்குமா, ஏன்னா ரெண்டு முறை ப்ரமோஷன் தட்டிட்டு போயிருச்சு, அடுத்த ப்ரமோஷனாவது எனக்கு கிடைக்குமாங்கிற விரக்தியில தான் இந்த பிரசன்ன சார்ட் உங்களுக்கு போட சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ அப்போ அந்த நேரத்தில் நம்ம ஜென்ரேட் பண்ண சார்ட்டு தான் நீங்கள் டிஸ்பிளேல இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ இந்த பிரசன்னத்தில் உதயமாக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சிம்ம உதயமாக வந்திருக்கு. உதயமும் ஆருடமும் பார்த்தீங்கன்னா ஆறாக வந்துள்ளது. கேள்வியை ஒருத்தர் நேரடியாக கேட்டு விட்டார் அப்படின்னா உதயத்தை மட்டும் பார்த்தா போதும், உதயாதிபதியோட நிலைப்பாடை மட்டும் பார்த்தா போதும். அப்ப இந்த இடத்துல நம்ம உதயாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார், கவிப்புல இருக்கிறார். உள்வட்ட சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கு. அப்ப இந்த நிலையில இவருக்கு என்ன நான் கேள் திரும்பவும் ஒரு முறை நான் கேள்வியை சரி செஞ்சுக்கிட்டேன். சார் இப்போ ப்ரமோஷன் வந்து உங்களுக்கு கிடைக்க கிடைக்கிறதுக்காக நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். இல்லை சார், ப்ரமோஷன் வந்து கிடைக்காம போயிருச்சு, அடுத்த ப்ரமோஷனாவது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தெளிவாக கேட்டார். அப்ப இந்த இடத்துல கவிப்பை நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூரியனை உதயாதிபதியே கவிப்புல இருக்கிறார். ஆருடத்தையும் கவித்து விட்டு கவிப்பு உதயாதிபதியும் கவிக்குது. அப்ப இந்த இடத்துல ஏற்கனவே அவர் பாதிப்படைந்து வந்துள்ளார் என்பதை இங்கே தெளிவாக கவிப்பு சுட்டி காட்டுகிறது. மேலும் இந்த கவிப்பு ஆறாம் வீட்டதிபதியாகிய சனியையும் உதயாதிபதியாகிய சூரியனும் கவித்து வந்துள்ளது என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ இந்த இடத்துல சந்திரன்கிறது ஏமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம்தான். சனிங்கிறது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அந்த வெளிக்கட்ட சனியும் ஆறாம் வீட்டு அதிபதி என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த இடத்துல ஏன் ஆறாம் இடம் ஆறாம் இடங்கிறத அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, ஆறாம்ங்கிறது உத்தியோகம், அப்போ பதவி உயர்வு எதை சார் பார்க்கணும் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை நம்ம பார்க்கணும். குருவை நம்ம எடுத்துக்கலாம் காரக ரீதியாக. ஏன்னா பதவி உயர கொடுக்கறது குரு பகவான் தான். அப்போ குருவே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் சார், உதயத்தையே குரு பார்க்கிறார், அப்புறம் ஏன் சார் இந்த பதவி உயர்வு தட்டி போச்சு அப்படின்னா, இந்த குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து உதயத்தை பார்வை செய்து வக்ரமாய் பார்க்கிறார். இப்ப இந்த இடத்துல ஒரு ரிவர்ஸ் பலன் அதை கொடுத்துட்டார். அப்போ எனக்கு அடுத்த அடுத்த ப்ரமோஷன்ல அடுத்த ப்ரமோஷன் சைக்கிள்ல எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட கேள்வி கேட்கிறார். உதயம் அடுத்து கேதுவைத்தான் தொடப்போகுது. அப்ப இவருக்கு என்ன நம்ம பதில சொல்லணும் அப்படின்னா, வெளிக்கட்ட புதனையும் தொடப்போகுது. வெளிக்கட்ட புதன் வந்து பதினொன்னாம் வீட்டு அதிபதியும் ஆக இருக்கிறார். அதை நம்ம மறந்துடக்கூடாது. அப்ப ஏதோ ஒரு நல்ல பலனை அடுத்த சைக்கிள்ல கண்டிப்பாக கொடுக்கணும். இருந்தாலும் உதயம் கேதுவை தொட போறதுனால அந்த ப்ரமோஷன் அடுத்து வரக்கூடிய ப்ரமோஷனுக்கு இவர் கடுமையாக பாடுபட வேண்டும். ஒரு பத்து மடங்கு நூறு மடங்கு இவர் உழைப்பை வந்து அதிகமாக கொடுத்தால்தான் அடுத்த ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும் என்ற பதிலை நாம் கூறினோம். இதுதான் பிரசன்னத்தோட பதில். இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதக நோட்டை எடுத்து date of birth, time, birth place, தசாபக்தி, அந்தரம், கோச்சாரம் எதையும் பார்க்க தேவையில்லை. கேள்வி ஷார்ப்பாக இருந்தால் பதிலும் ரொம்ப ஷார்ப்பாக இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்துல நமக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு அற்புதமான பதிலை தரும். வேற ஏதோ பழைய வீடியோவில் பிரசன்னத்துல பார்த்தீங்கன்னா அந்த பிரசன்னத்துல ஆஹ் கவிப்பு பத்தி நீங்க பேசவே இல்லை இந்த பிரசன்னத்துல அப்படிங்கிற மாதிரி நீங்க கமெண்ட் போட்டிருந்தீங்க. அதாவது ஒரு பிரசன்னத்துல எல்லா விஷயமும் எல்லா அந்த வீடியோல குறிப்பிட்ட வீடியோல பேசணும்னு அவசியம் கிடையாது. அது நான் கிளைண்ட்டுக்கிட்ட பேசியிருப்பேன். இது ஒரு சாதாரண ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறிய காணொளி மட்டுமே. அதனால நம்ம கிளைண்ட் கிட்ட பேசும்போது ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்சனலான சில விஷயங்களை நம்ம பேசுவோம். கவி இதுல கவிப்பு, நிவர்த்தி இது எல்லாத்தையும் நம்ம க ஒரே காணொலியில பேசணும்னு அவசியம் கிடையாது. அதனால மீண்டும் அடுத்த ஒரு நல்லதொரு காணொளியில ஒரு prasannam சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.